வணக்கம், RED NEWS விரைவுச் செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நிம்மேலி பஞ்சாயத்து அரூர் கிராமத்தில் அகில இந்திய விவசாயத் தொழிலாளர் சங்கம், சீர்காழி ஒன்றிய பேரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் நூறு நாள் வேலைத்திட்டத்தை அனைத்து ஊராட்சிகளிலும் துவங்கிடு. நூறு நாள் வேலை திட்ட பணியில் தொழிலாளர்களுக்கு வேலை வழங்குவதை உறுதிப்படுத்து. சட்டக்கூலி முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் ஐ முழுமையாக வழங்கிடு. எந்திரங்களையும், ஒப்பந்த முறையையும் கைவிடு. நூறு நாள் வேலையை இருநூறு நாட்களாகவும், தினக்கூலி ரூபாய் அறுநூறாம் வழங்கிடு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் ஒன்றிய தலைவர் தோழர் ஆர். நடராஜன் தலைமை வகித்தார். தோழர் எம். பாலு, தோழர் டி. உஷா, தோழர் மீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் தோழர் டபிள்யூ. காபிரியேல் துவக்கி வைத்தார். ஒன்றிய செயலாளர் தோழர் எம். பிரபாகரன் ஸ்தாபன அறிக்கை வாசித்தார். மாவட்ட செயலாளர் தோழர் G.ஸ்டாலின் நிறையுரை ஆற்றினார். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி S.இளங்கோவன், மாவட்ட துணைச் செயலாளர் V M. Saravanan, C P M ஒன்றிய செயலாளர் K.அசோகன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், மாவட்ட பொருளாளர் எம். செல்லப்பன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், ஒன்றிய செயலாளர் எஸ். ஞானபிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். ஒன்றிய குழு தோழர்கள் K. Sampath, K. Venkatesan, Manali Kandasamy, S. Somu, A. Sarathkumar, Murali, G. Kannan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒன்றிய குழு தோழர் பி. அமிர்தலிங்கம் நன்றியுரை கூறினார். மயிலாடுதுறை செய்தியாளர் க. ராஜீவ்.
Preview.